தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 101. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருநாகைக்காரோணம். கண் கண் காந்தாரம் பொன்னாம் இகழி விரை மத்தம் பொங்கு கங்கை புரிசடை மேல் முன்னா அரபும் மதியமும் சென்னி வைத்தல் மூர்க்கு அன்னே துன்னாமயூரம் சோலை தொறும் ஆடத்தூர துணை வண்டு தென்னா என்னும் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே. வரை கை வேலம் புரித்தும் அருண் நடமாட்டு ஆனால் மனைதோறும் இறக்கை ஒளியீர் பழிஹரியில் ஏற்றை விற்று நெல் கொள்வீர் முறைக்கை பவளக்கால் காட்ட மூறி சங்கத்தொடு முத்தம் திரைக்கை காட்டும் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே. புள்ளும் பெருமே விடை புணரத் சடைமேல் ஒருவன் புக வைத்தீர் இல்லம் தோறும் பழி என்றால் இறக்க இடுவார் இடுவரே. முல்லை முறுவல் கொடி எடுப்ப கொற்றை முகம் மோதிரம் காட்ட செல்லும் புரிவின் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே. மாண்டார் இளம்பும் கழும்பும் எலாம் மாலையாக மகிழ்ந்து அருளி பூந்தார் பொறி ஆடு அரவு ஆமை புறம் மூன்று எருத்தீர் பொருளாக தூண்டா விளக்கு மணிமாட வீதிதோறும் சுடர் வியக்க சேந்தார் புரிசை தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே. ஒருவருக்கு ஒருவர் அரிது ஆகில் புடை வன் தலை கொண்டு ஊர் ஊரன் இருவருக்கு ஒருவர் இறந்து உண்டால் எளிதே சொல்லியீர் எத்தனையும் பன் பருவன் கனகம் கற்பூரம் பகர்ந்த முகந்து பப்பரவர் தெருவில் சிந்தும் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பேறு. தோடை உடுத்த காது உடைய தோணை உடுத்து சொம்பாதே ஆட்டை உடுத்த கண்டக்கால் அலிகிது அன்றே அரிது அன்று ஓடை உடுத்த குமுதமே உள்ளங்கை மறிப்ப புறங்கை அன்னம் சேடை உடுத்தும் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே. கடுநஞ்சு உண்டு இறக்கவே கண்டம் கருத்தது இக்காலம் விடும் நெஞ்சு குண்டு நாகத்தை வீட்டின் நாட்டை வேண்டானேர் கொடு மஞ்சுக்கள் நோ தோய் நெடுமாட்டம் குளவு பணி மாலை மாளிகை குழாம இடு மிஞ்சு எதை சேர் சூழ் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே. பல்லம் பாரும் தரும் புனலை சூடி பெண் புரு பாகமா வெள்ளை நீர் வெள்ளை நீரே புகவீர் மேயும் விடையும் பாய்க்குமே. தொல்லை ஆர் நல் கரத்து ஆணை சுமந்து வங்கம் கங்கம் இட தொல்லும் வேளை தொன் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே. மத்தம் கவரும் மலர் கொன்றை மாலை மேல் மால் ஆனானை உய்ந்து அங்கு அவரும் உரை செய்தாள் உமக்கு அன்றே பழி உரையீர். முத்தம் கவரும் நகை இளையார் மூரித்தானை முடிமன்னர் சித்தம் கவரும் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே. மறைகன்று ஆளின் கீழ் நால்வர்க்கு அளித்தீர் கழித்தீர் மதில் மூன்றும் இரையில் எரித்தீர் ஏழ் உலகம் உடையீர். உடையாயிருந்து ஊன் இனிதேதான் நிறை கொண்டு அமர சிறந்து இறைஞ்சி திருக்கோபுரத்து நெருக்க மலர் சிறை வண்டு அடியும் அறையும் தென்னாகை திரு நாகோத்து திரு காரோணத்து இருப்பீரே. தேரார் வீதி தென்னாகை திரு காரோணத்து இறையானை சீரார் மாடத்து நாவலூர் கோன் திரு சிறந்த வான்தோன்றான் ஆறா அன்பொடு உரை செய்த அஞ்சொடு அஞ்சும் அருகி அறிவார்கள். வாரா முலை முல்லை வாரா முளையாள் உமை கணவன் மதிக்க இருப்பார் வானகத்தே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம் முற்றிற்று. ஓம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகளே சரணம். சிவாய நமக.